அவங்க சொல்லி எதுவுமே பலிக்காதுன்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. என் வாழ்க்கையில் நான் வந்து பார்த்துட்டேன். அவங்க இறுதி காலத்தை கூட அவர் மிகச்சரியாக கணிச்சு வச்சிருந்தார். அதனால வந்து நீங்க அந்த ஐயா வந்து மறந்துட்டாங்கல்ல, அவங்க வந்து சித்தர்கள் உலகத்துல சித்தர்களுடைய ஆசீர்வாதத்துல அந்த இதுல வந்து இன்னைக்கும் வந்து ஆத்மஸ்வரூபமா அவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க.
சார் வந்து ஐயாவுடைய ஃப்ரெண்டு பிரபாகரன் சார், அவர் ஒரு லாயராக இருக்காங்க. ஐயாவுடைய ஃப்ரெண்டாக ரொம்ப முன்னால் வருவாங்க. நாங்கள் அங்கே இருக்க காலத்துலேயும் ஒரு அடிக்கடி பார்த்துருக்குறோம். ஐயாவோட நெருங்கி பழகுறவங்க எல்லாருமே எங்களுக்கு இப்போ பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்கும். சரி, இவங்க எல்லாம் நெருங்கி பழகியிருக்காங்கன்னா அவரை பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு கிடைக்கும். அவர் இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு இன்றைக்கி ஒத்துக்கிட்டாங்க, வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு வார்த்தை பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இடத்துல ஐயா இல்லை, ஆனால் ஐயாவுடைய மாணவர்கள்லாம் ஐயாவுடைய சீடர்கள்லாம் இங்கே இவ்வளோ பேரெல்லாம் உருவாகி நீங்கள் அமர்ந்திருக்கு பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய குடுப்பனைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னா, அவங்க ஐயா வந்து ஒரு ஜோதிட உலகில் அவங்க ஒரு பெரிய பிதாமகராக ஒரு வாக்கு சித்தராக இருந்தார்ன்றது எனக்கு தெரியும். எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் அனுபவங்கள் இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய முறையை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அவர் சொல்கிற பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரகசியமாக ஆளெல்லாம் அனுப்பிவிடுவாங்க, பெரிய பெரிய ஜோசியர்கள்லாம் அனுப்பிவிடுவாங்க. ஆனால் அப்படி நிறைய பேர் அதுக்காக ஐயா கூட வந்து பழகுவாங்க, வெளியூரில் வந்து கொஞ்சம் இருப்பாங்க, அடிக்கடி அவர்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம், அவர் வந்து அவருடைய ஜோசிய முறையை ஒரு தொகுத்து ஒரு பாடமுறையாக்கி அந்த பாடமுறையை நீங்கள் வந்து பாடமாகவே கற்றுக்கிட்டு அவருடைய வழியில் வந்து நீங்கள் ஜோசியராக ஏற்படுவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் பாக்கியமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்காக நான் சந்தோஷப்படுறேன். நீங்கள் எல்லாருமே கொடுத்து வச்சவங்க தான். ஐயாவுடைய முறையை தெரிஞ்சுக்கிறவங்க, ஐயாவுடைய ஜோசிய முறையை தெரிஞ்சுக்கிறவங்க வந்து எல்லாராலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. அதுக்குன்னு ஒரு குடுப்பனையும் அதுக்கும் ஒரு நாணமும் வேணும். அது அவருடைய ஆசீர்வாதமும் இருக்கணும். அவருடைய ஆசீர்வாதத்தில் அவர் இருந்த காலகட்டத்தில் கூட இப்படி வந்து ஒரு பெரிய பாடமுறையை அதை ஆக்க போகிறாங்க, அதை ஒரு முறையான படிப்பை ஆக்க போகிறாங்க. அந்த படிப்பை வந்து நூற்றுக்கணக்கான பேர் படிக்க போகிறாங்க. படிச்சுட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க ஜோசிய உலகில் இருக்க போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அவங்க நிறைய படிப்பாங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய இது பண்ணுவாங்க. ஆனால் இவ்வளோ வந்து ஒரு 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 பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆராய்ச்சி மாணவருக்கு வந்து எப்படி ஒரு பாடத்திட்டத்தை தொகுக்கணுமோ, ஒரு பாடத்திட்டத்தை அமைச்சு கொடுக்கணுமோ அந்த மாதிரி பிளான் பண்ணி அந்த மாதிரி திட்டமிட்டு ஒரு ஒரு பாடமுறையை, அதுவும் அட்வான்ஸ் முறையில் ஜோசியம் படித்தவங்களுக்கு, ஜோசியம் படிக்காதவங்களுக்குன்னு தனித்தனியாக பாடங்களாக தொகுத்து அந்த பாடத்திட்டங்கள் எல்லாம் நீங்களாம் படிக்கிற அளவுக்கு ஐயா ஏற்படுத்தி வச்சுட்டு போயிருக்காங்கன்னா நம்ம இன்னைக்கு சாதாரணமாக தெரியலாம். ஆனால் ஒரு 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 பிற்காலகட்டத்தில் தான் இதனுடைய சிறப்பு என்னன்னு தெரிய வரும். இன்றைக்கும் நம்ம பாமிஸ்ட்ரினா கெய்ரோஸ் பாமிஸ்ட்ரின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த மாதிரி ஜோசியம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு காலத்தில் நான் nkv ஜோசியம் படித்தேன் அப்படின்னு நிச்சயமாக சொல்லி அப்போ நிறைய இது இருக்குது, புலிப்பாணி ஜோசிய முறை அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி nkv ஜோசிய முறையை வந்து படித்தவங்களுக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பு இருக்கும். அந்த மாதிரி தான் ஐயா இதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவருடைய பாடங்களை, அவருடைய அனுபவங்களை நீங்களாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல தலை சிறந்த ஜோசியராக வந்து மக்கள் வழிகாட்டும். ஜோசியன்றது வந்து எனக்கு தெரியாது, உங்கள் அளவுக்குலாம் எனக்கு ஜோசியத்தில் நாணமும் கிடையாது, அறிவும் கிடையாது. ஆனால் சாதாரண மனிதனுடைய பார்வையிலிருந்து நீங்களாம் வழிகாட்டு, எதிர்காலத்துக்கு வழிகாட்டி. ஏன்னா மனிதன் வந்து மனிதனுடைய வாழ்க்கையே என்னென்னா நாளைக்கு என்ன நடக்குன்றதை பொறுத்து தான். நாம் சரியான முறையில் நடக்க முடியுமான்ற போராட்டத்தில் தான் மனிதன் தினம் தினம் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த மாதிரி போராட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு வழிகாட்டியா, தினசரி வழிகாட்டியா இருக்கவங்க நிறைய ஜோசியர், நல்ல ஜோசியர் இருக்காங்க. அந்த மாதிரி நல்ல ஜோசியர்லாம் நீங்கள் எல்லாருமே வரணும். ஐயாவுடைய பாடம் படிச்சிருக்கீங்க, நீங்கள் அப்படிப்பட்ட ஜோசியராக தான் வருவீங்க, எனக்கு தெரியும். அவருடைய ஆசீர்வாதம் இருக்கு. உங்களுடைய வாக்கு உங்களுக்கு வெறும் பாடமாக மட்டும் உங்கள் மனதுக்குள்ளே பூந்துதுன்னு நினைக்காதீங்க. அவருடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து தான் வந்திருக்கு. அதனால உங்களுக்கெல்லாம் நல்ல ஐயாவுடைய ஆசீர்வாதத்தில் உங்களுக்கெல்லாம் நல்ல வாக்கு பலிதமும் ஏற்படணும்னு சொல்லிட்டு ஐயாவை நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே தலை சிறந்த ஜோசியர்களாக வரணும். நல்ல எதிர்காலத்தில் நல்லா எல்லாருக்கும் பயனுள்ளவர்களாக இருக்கணும் வேண்டிக்கிறேன். அவங்க சொல்லி எதுவுமே பலிக்காதுன்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. என் வாழ்க்கையில் நான் வந்து பார்த்துட்டேன். ஒரு 2-3 உதாரணங்கள். என்னுடைய மகன் வந்து MBBS படிப்பு முடித்தார். அவர் MBBS படிக்கிறதும் ஐயா சொன்னாங்க ப்ரைவேட் காலேஜில் தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. அது மாதிரி ப்ரைவேட் காலேஜில் தான் கிடைச்சிது. அவர் வந்து மேற்கொண்டு மேற்படிப்பு என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து இது பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்போ வந்து என்ன சொன்னார், நான் கூப்பிட்டு வந்தேன். அவருக்கு நிறைய குழப்பம் இருந்தது. ஐயாட்ட கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து இது மாதிரி ஐயா மேற்படிப்பு என்ன படிக்கணும்னு குழம்புறாரு. அவர் ஐயா உடனே கேட்டாங்க, அவங்க கூட மோகன் ஒருத்தர் படிக்கிறாரா? ஆமாம் படிக்கிறாருங்க. அந்த மோகன் யாருன்னா, அவங்க இப்போ வந்து அவர் மருத்துவம் படிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா வந்து காஞ்சிபுரத்தில் அவருக்கு மருத்துவமனை கட்டி வச்சிட்டார். கட்டி வச்சு அவர் ஒரு சர்ஜனாவோ இல்லை ஒரு பீடியாட்ரிஷியனாவோ ஒரு ஜென்ரல் மெடிசனோ படிச்சுட்டு அந்த மருத்துவமனை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல் இருக்குது. எத்தனை லட்சம் எத்தனை கோடி ஆனாலும் எவ்வளோ பெரிய காலேஜ்லையும் படிக்கக்கூடிய அளவுக்கு வசதியும் ஆற்றலும் இருக்கு. அந்த பையன் என்ன படிக்கிறாரோ அதான் நீங்கள் படிப்பீங்கன்றாரு. என் பையன் வந்து அவனுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. என்னப்பா அங்கிள் வந்து இந்த மாதிரி இப்படி சொல்கிறாங்க, அந்த மாதிரி வந்து வேணாம், அவன் வந்து படிக்கிறான், நம்ம வந்து 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா கட்டி கூட கட்டி படிப்பான், நான் அதுக்கெல்லாம் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இவன் வந்து வேற வழி இல்லாமல் வந்து அனஸ்தீஷியா வந்து எடுத்துட்டான், எடுத்து ஜாயின் பண்ணிட்டான். பார்த்து அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான், பார்த்தீங்களா அங்கிள் சொன்ன தப்பாக போச்சு அப்படின்னு. ஏ மோகன் கோர்ஸ் எடுத்துட்டானா அப்படின்னு கேட்டேன் நான். இன்னும் எடுக்கல. சரி எடுத்த பிறகு பேசிக்கோ நீ கம்முன்னு. நீங்கள் நம்புனா நம்புங்க, என்ன படிப்பு வேணா படிக்கக்கூடிய அளவுக்கு வசதியும் வாய்ப்பும் இருந்த அவன் ஒரு எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகி ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் போய் இவனுக்கு இலவசமாக கிடைச்ச அதே சீட்டை 35 லட்ச ரூபா கொடுத்து அதே அனஸ்தீசியா சேர்ந்தான். அது என் பையனுக்கு அதுக்கப்புறம் தான் அவர் மேலே ரொம்ப பெரிய பிடிப்பமே வந்துச்சு. அது மாதிரி என்ன அடங்காத விஷயங்கள் அவர் சொல்லி ஒரு விஷயம் கூட பொய்த்ததே கிடையாது. அது அதே மாதிரி ஒரு திரும்பி கல்லூரிக்கு வரும்போதெல்லாம் அங்கே ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பி அடிக்கடி கூப்பிட்டுட்டு வருவான். கூப்பிட்டு வரும்போதெல்லாம் வந்து என்ன லவ் பண்ணுறியான்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். அங்கிள் என் பையன் அப்படிலாம் இல்லைங்க ஐயா, நீங்கள் என்ன ஐயா சும்மா கேட்டேன் சும்மா கேட்டேன் அப்படின்றாரு. ஒரு ஒரு தடவையும் வரும்போதும் கேட்டுவார். எனக்கு உண்மையாலுமே தெரியல. அப்புறம் கடைசியாக கல்யாணம் பேச்சு வரும்பொழுது அவர் ஐயா ஏற்கனவே வெறுமனே லவ் பண்ணணும்னு கூட கேட்கல. என்ன பொண்ணு வந்து கோயம்புத்தூர் பக்கமா, சேலம் பக்கமா, மேற்கு பக்கமா அப்படியே கேட்டுட்டு இருந்தார். அவனை பாலக்காடா அப்படியே அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் கேட்டுட்டு இருப்பார். அவர் எனக்கு தெரியவே இல்லை. பார்த்தா வந்து கல்யாணம் பேச்சு வரும்போது வந்து சொல்கிறான், இல்லைப்பா 3 வருஷம் ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறேன், அந்த பொண்ணு சேலம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து சரி அவங்க சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்னு. இதை வந்து ஒரு 16 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சித்தர் சொல்லிட்டு போனார் என்கிட்ட. அது ஐயா சொன்னது. அவர் வந்து என்ன சொன்னார், உன் பையன் கல்யாணத்தில் அவன் என்ன விருப்பமோ அதை செஞ்சு வை, தலையிடாத அப்படின்னு. ஐயாவும் அதை என்ன சொன்னார், லவ் பண்ண கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போ, இங்கே உனக்கு என்ன இருக்குது அப்படின்னாரு. அதே மாதிரி அது எல்லாத்தையும் முக்காலத்தையும் அவர் உணர்ந்தவர். அவர்ல வந்து நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. நான் இப்போ கூட அவர் கூட இருந்த பழக்கத்துக்காகவோ இல்லை அவர்கிட்ட நான் நெருங்கி இது பண்ண, அவருடைய இறுதி காலம் கூட அம்மா முன்னாடி வச்சுட்டு நான் சொல்லாமான்னு தெரியல. அவர் இறுதி காலத்தை கூட அவர் மிகச்சரியாக கணிச்சு வச்சிருந்தார். அவர் எப்போ தன்னுடைய இறுதி காலம் வந்துருதுன்றது உங்களுக்கு தெரியாது. எப்பயுமே அவரை சுற்றி அவங்க அம்மா பேசணும்னு நினைச்சா கூட அவங்களுக்கு நேரமோ அதுக்கான சந்தர்ப்பமோ இருக்காது. ஏன்னா சுற்றி எப்பயும் 10 பேர் உட்காந்துருக்கும். எப்பயுமே எல்லாத்தையும் பேசிட்டு இருப்பாரு, எப்பயும் ஜோதிடத்தை பத்தி பேசிட்டு இருப்பாரு, மனிதர்களை பத்தி பேசிட்டு இருப்பாரு, சக மனிதனுடைய துன்பத்தை பத்தி பேசிட்டு இருப்பாரு. அப்படி அப்படி அவர் குடும்பத்துக்காக அவர் நேரம் ஒதுக்கின்னு நாங்கெல்லாம் பார்த்ததே கிடையாது. அப்பேற்பட்டவர் சரியா மிகச்சரியா அவருடைய இறப்புக்கு ஒரு 15 நாள் 20 நாளுக்கு முன்பாக தன்னுடைய 2-3 தொலைபேசியிலையும் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரிசார்ட்ல ரூம் புக் பண்ணி அம்மா, தம்பி, சிஸ்டர், அவங்க ஃபேமிலி எல்லாரையுமே கூட்டிட்டு போயிட்டு ஒரு 4 நாள் 5 நாள் Nellai Vasanthan யார்ட்டையுமே பேசாமல் இருந்ததுன்னா அந்த 5 நாள் தான். அவங்க குடும்பத்துக்காக ஒதுக்குன்னு சொன்னால் அந்த 5 நாள் தான். அந்த 5 நாள் முடிஞ்சிட்டு வந்தது ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் அம்மா, ஒரு வாரம் 10 நாள் ஐயா வந்து கிளம்பிட்டாங்க. அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நான் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தார் என்கிட்ட, ஒரு 2-2.5 மணி நேரம் பேசிட்டு இருந்தார். அப்போ பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, அவருக்கு குறிப்பாக உணர்த்தினாரு, நமக்கெல்லாம் தெரியல. அவர் என்ன சொன்னாரு, படுத்துட்டு இருந்தேன் புல்வெளியில, மேலே வந்தார், நம்ம குட்டாள் வந்தார். எப்பயும் அகத்தியரை வந்து குட்டையாள்னு சொல்லுவார் ஐயா. அவர் வந்தார், கை காமிச்சு வான்னு கூப்பிட்டாரு. இப்போ இல்லை அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு இதே வார்த்தைகளை என்னிடம் சொன்னார் அவர். அதுக்கு கேட்டுட்டு போய் கரெக்டாக ஒரு வாரத்துலேயே ஐயா வந்து அவர். அதனால வந்து நீங்கள் வந்து ஐயா வந்து மறைஞ்சிட்டாங்கல்ல, அவங்க வந்து சித்தர்கள் உலகத்தில் சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தில் அந்த இதில் வந்து இன்றைக்கும் வந்து ஆத்மஸ்வரூபமாக அவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்கள ரொம்ப தீவிரமாக நம்பிக்கை இருக்கவங்க, அவர் மேலே விசுவாசம் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க எல்லா விதத்துலையும் உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து நீங்கள் அவருடைய பாடமுறை, அவருடைய நல்லவசனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து நெருக்கமானீங்க, உங்களுக்கு பழக்கமானீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுவே பெரும் பேர். ஆனால் நீங்கள் அது ஒரு படி மேலே போய் அவருடைய பாடத்திட்ட முறையே, அவருடைய ஜோசிய முறையே நீங்கள் கற்றுக்கிறீங்க. அது ரொம்ப மிகச்சிறப்பான விஷயம். அதே மாதிரி ஐயாவுடைய பிறந்த ஊர் வந்து வானரமுட்டின்னு சொல்லிட்டு கோயில்பட்டி பக்கத்தில், எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது, எங்கள் குலதெய்வம் கோயில் பக்கத்தில் அது நாலாட்டின்னு சொல்லிட்டு ஐயா வந்து அந்த கோவிலை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அந்த கோவிலில் வந்து ஒரு நாள் இரவு வந்து சினிமா பார்த்துட்டு அந்த கோயில் மண்டபத்தில் படுத்து, அந்த கோயில்கிட்ட முந்தி ஒரு கொஞ்சம் அமானுஷமாக இருக்கும் அந்த கோயில். பெருமாள் வந்து ஒரு புத்தாவே இருப்பார். அந்த கோயில் மண்டபத்தில் படுத்துட்டு இருக்கும்போது தான் ஓலைச்சுவடிகளாக வந்து தன்னுடைய உடலில் வந்து பறந்து வந்து தன்னுடைய உடல்லையும் தன்னுடைய மூளையிலையும் வந்து பதிவாச்சு, பறந்து வந்து பதிவாச்சு அப்படின்றத ஒரு காட்சியை வந்து அவங்க கண்டிருக்காங்க. அதன் பிறகுதான் அவங்களுக்கு வந்து ஜோசியத்தின் மேலே ரொம்ப தீவிர ஆர்வமும் பற்றும் ஏற்பட்டு பல இடங்களுக்கு போய் பல இது பண்ணி அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து மிகப்பெரிய ஜோசியர் ஆனதெல்லாம் இருக்குது. இன்னும் அவர் கூட பழகி தினசரி விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பல விஷயங்கள் அது சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு காலையில் சாம்பார் சாப்பிட்டு வந்தோன்னா என்ன வெண்டைக்காய் நீட்டாக இருந்ததான்னு கேட்பாங்க. அதுக்கு ஏன்னு சொல்லிட்டு அதான் அது அவருடைய இது வந்து ஒன்று என்னன்னா, என்ன சொல்லிடுவாங்க உடனே எச்சினி வச்சிருக்காரு, அதை வந்து கேட்டு சொல்லிட்டாரு, அவர் பிடிக்காதுங்க, அவர் விரோதிகள்லாம் வந்து அப்படி சொல்லிடுவாங்க. ஆனால் இதே வந்து நம்ம ஜோசியம் பார்க்க வரவங்க மற்றவங்களுக்குலாம் அது ஒவ்வொரு தடையும் வந்து அந்த மாதிரி சந்தேகம் யாருக்காவது துளி கூட இருந்தால் கூட அதை எப்படி உணர்த்துவாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஜாதக புத்தகத்தை கொண்டு வரீங்க அப்படின்னு உடனே இந்த கிரகம் இப்படி இருக்குது, இந்த கிரகம் இருக்குது, இவங்க வீட்டில் பத்மநாபன் பேர் கொண்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லிடுவார். சொல்லிட்டு உடனே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணுவார், இல்லை அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி, ஏப்பா இப்படி இந்த கிரகத்தில் 4ஆம் இடத்துல இது இருக்குது, 5ஆம் இடத்துல இருக்குது, அவங்க வீட்டில் யார் பேர் கொண்டு வந்து இருப்பாங்கன்னு கேட்பார். அவங்க அதே வார்த்தையை பத்மநாபன் சொல்லுவாங்க. இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அவரை உறுதிப்படுத்திட்டாருன்னு இல்லை, அவர் கற்றுக்கிட்ட முறையில் அவருக்கு என்ன ஆற்றல் வந்ததோ அதே ஆற்றலை உங்களால் கூட தீர்மானமாகவும் உறுதியாகவும் இருந்து அதை கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களாலே அடைய முடியும். அது அவருடைய தனி ஒரு டிவைன் பவர்ன்றது ஒன்று இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் இந்த ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் தான் எந்த முறையில் அலசி ஆராய்ஞ்ச விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோமோ அது அவருடைய சீடர்களுக்கும் அப்போதும் சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் உங்களுக்கு இப்போ பாடத்திட்டமாக வந்திருக்கு. அதனால் நீங்களாம் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், நீங்களாம் பெரும் பெரும் பெற்றவர்கள், பெரும் பாக்கியசாலிகள். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தில் எல்லாரும் நல்லா இருக்கும்.